Sirkazhi அருகே நூற்றாண்டுகள் பழமையான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. தனியார் பள்ளிகளை தாண்டி மாணவ மாணவிகளின் அசத்தலான கலை நிகழ்ச்சிகளை கண்டு பெற்றோர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றி வருகின்றனர். நூற்று முப்பது ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் கல்வி பயிற்றுவித்து வருகின்றனர். இப்பள்ளியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் முப்பெரும் விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் பாடலுக்கு ஏற்றாற்போல் உடைகள் அலங்காரங்கள் செய்து பங்கேற்ற பரதநாட்டியம், கரகாட்டம், கிராமிய நடனம், சிவனாட்டம், கண்ணகி நாடகம் மற்றும் சினிமா பாடல்களுக்கு நடனமாடி அசத்தினர். மேலும் அதே பள்ளியில் இயங்கும் அங்கன்வாடி மாணவ மாணவர்களின் எதர்ச்சியான நடனத்தை பெற்றோர்கள் கண்டு கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.